ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன். ரொம்ப நாளாக நாங்கள் வீடு வாங்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இப்போது ஆக்சுவலாக அந்த வீடு பார்த்து அதுக்கான பேமெண்ட்லாம் லோன் மூலமாக வாங்கி கொடுத்து கடைசியில் அந்த வீடு நம்ம கைக்கு வரப்போகுது. இந்த நேரத்தில் இதுக்காக நான் ஒரு நிறைய ரிசர்ச் பண்ணியிருந்தேன். நான் வீடு வாங்கும்போது என்னென்ன நான் பண்ணேன், என்னென்ன அதிலிருந்து நான் கற்றுக்கிட்டேன், எதை எதை நீங்கள் பார்த்தா நீங்கள் வீடு வாங்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நீங்கள் வீடு வாங்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. நான் உங்கள் Vishnuram, I'm a professional singer. இது என்னுடைய vlog channel. இதில் என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க வீடியோவில் போகலாம். வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே வீடு வாங்கணும் அப்படின்னு தோணும்போது முதல் முதல்ல என்ன எல்லாருமே யோசிப்பாங்கன்னா, ஒரு நிலத்தை வாங்கி அதில் நம்மளே வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஜென்ரலாகவே நான் பார்த்த வரைக்கும் அப் எல்லாருக்குமே இதுதான் தோணுது. இதில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நிலத்தோட விலையெல்லாம் ராக்கெட்டில் ஏறி சந்திராயனில் ஏறி அது நிலவுக்கும் மார்ஸுக்கும் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சென்னையில் நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும். இதுவே ஊர் பக்கம் நம்ம கொஞ்சம் ரிமோட் ஏரியாஸில் வாங்கணும்னா விலை, நிலத்தோடைய விலை கம்மியாக இருக்கலாம். இதை பீட் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அதாவது நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு பயங்கர அப்ரிஷியேஷன் இருக்கணும், நீங்கள் விற்றா ஒரு டென் டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ்லாம் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் நீங்கள் நிலம் வாங்கி வீடு கட்டுறது மாதிரி வேறு எதுவுமே ரிட்டர்ன் கொடுக்கவே கொடுக்காது. வித் that set அதை நிறையா பேரால் பண்ண முடியாதுன்றது தான் இங்கே நிதர்ஸ் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நிலத்துடைய விலையே வந்து நீங்கள் சென்னையில் அரை கிரவுண்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான ஏரியாலேயே எண்பது லட்சம் அதெல்லாம் தாண்டி போயிடுச்சு நிலத்தோட விலை மட்டும். இதுக்கப்புறம் அந்த நிலத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கே எவ்வளோ பெருசாக அந்த ஆயிரத்தி இரநூறு அரை கிரவுண்டுனா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா சைடில் கொஞ்சம் இடம்லாம் விட்டு பார்க்கிங்லாம் நீங்கள் விட்டு கட்டுறீங்கன்னா கீழே வந்து பேசிக்கலி நீங்கள் ஒரு ரூம் கூட போட, ஒரு குட்டி ரூம் போடலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். ஹாலும் ரொம்ப குட்டியாயிரும். நீங்கள் எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ஓன் ஹவுஸுன்றனால ஒரு ஃப்ளோருன்றனால உங்களுக்கு நீங்கள் லிஃப்ட்டும் வைக்க மாட்டீங்க. ஸோ ஏறி ஏறி போயிட்டு போயிட்டு வர மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கான செலவுமே ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் தாராளமாக ஆகும். ஸோ இந்த உண்மை தான் எங் எனக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சது. நான் முதல்ல போய் ஒரு நிலத்தை பார்த்து அந்த நிலத்தை வாங்கி நம்ம வீடு கட்டலாம், ஆ சூப்பர் அடிச்சு நவுத்துறோம் அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது இந்த உண்மை வந்து பலார்னு அப்படியே அடிச்சது. ஆல்சோ வீடு கட்டுறதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஒரு கரெக்டான பில்டரில் நீங்கள் போகலைன்னா இஷ்டத்துக்கு ஏமாற்றுவாங்க. சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கும். அதை இப்போது என் ஃபேமிலி எடுத்துட்டிங்கன்னா நான், என் ஒய்ஃபு, என்னுடைய குழந்தைங்க. இப்போ நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்னா நான் தான் அங்கே போய் நின்று பார்க்கணும். நான் வேலைக்கு போகணும். என் ஒய்ஃப் வந்து என் குழந்தைங்கள பார்த்துக்கணும். நான் போய் டெய்லி நின்று அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. எந்த ஒரு பிரச்சனைனாலும் நான் தான் போகணும், நான் தான் வரணும்.
கான்ஸ்டன்ட் மானிட்டரிங்லாம் இருக்கணும். ஊரில் ரீசெண்டாக இப்போ ஒரு வீடு வந்து ரெனோவேட் பண்ணாங்க எங்கள் என்னோடய மாமா வீட்டில். அதுக்கு வந்து இருக்கிற வீட்டில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரூம் போடுறதுக்கே எவ்வளோ சொதப்பல் சொதப்புனாங்கன்னு நான் கண் கூட பார்த்தேன். ஒரு புது வீடு கட்டுறதுனா ரொம்ப சாதாரணமான விஷயமே கிடையாது. ஸோ அதுக்கான எனர்ஜி, அதுக்கான மேன் பவர். இப்போ உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பா இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா அப்பாலாம் ஊரில் இருக்காங்க. அவங்க இங்கே வந்து அதெல்லாம் மேற்பார்வை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உங்களுக்கு இங்கே இருக்காங்க, கூடயே இருக்காங்க, நீங்கள் தான் ஒரே புள்ள, உங்கள் கூடயே தான் அவங்க இருப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும் பட்சத்தில், அவங்க அதை பார்த்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். அதுக்கான காசும் அதுக்கான மேன் பவரும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை தாராளமாக செய்யலாம். ஆச்சா, அடுத்தது சரி villa வாங்கலாம் அப்படின்றது தான் இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு. வந்து எல்லாம் சொந்த வீடு அப்படின்ற இதில் நிலத்துக்கு அப்புறம் அடுத்து வர்றது சரி ஒரு வில்லாவாவது வாங்கலாம், அது கொஞ்சம் காசு கம்மியாக வரும்னா ஆக்சுவலி அது இன்னுமே கூட கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக கூட போகும். ஏன்னா நீங்கள் வீடு வாங்கி கட்டுறதே ஒரு ஒன்றரை கோடியில் வருதுன்னா நீங்கள் villa வாங்கினீங்கன்னா அதை விட அதிகமாக போகும். அது இன்னும் ஊரை விட்டு தள்ளி போக போக கொஞ்சம் உங்களுக்கு அந்த நிலத்தோட வேல்யூ குறைய உங்களுக்கு வந்து காஸ்ட் குறைய வாய்ப்பு இருக்குது. இதில் தனி வீடுக்கும் வில்லாவுக்கும் என்ன ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, வில்லான்றது ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கும், ஒரு சிசிடிவி அதெல்லாம் அங்கங்கே வச்சு உள்ளே வர்றதுக்கு போகிறதுக்கு யாரும் வந்து இஷ்டத்துக்கு வர முடியாது, போக முடியாது. ஒரு செக்யூரிட்டி, சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி இருக்கும். உள்ளே ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்து அந்த அசோசியேஷன் மூலமாகவோ இல்லை அந்த வெல்ஃபேர் ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் மூலமாகவோ பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு இதுதான். இப்போ சொந்த வீடுனா எந்த பிரச்சனைனாலும் நம்ம தான் போகணும். இந்த ஒரு பேசிக் டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டுக்குமே. ஆனால் என்னென்னா சொந்த வீட்டுக்கு நீங்கள் மெயின்டெனன்ஸ் கட்ட மாட்டீங்க. நீங்கள் villa அந்த மாதிரி கம்யூனிட்டியாக போகும்போது நீங்கள் மெயின்டெனன்ஸ் கட்டி ஆகணும். இதுதான் இருக்கிறதுலே மெயின் டிஃப்ரென்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஊருக்கு பக்கத்துலேயே ரொம்ப கனெக்டிவிட்டி இருக்கணும். நீங்கள் வந்து சென்னையில் வந்து உங்கள் ஆஃபீஸ் பக்கத்துலேயே அப்படிலாம் பார்க்குறீங்கன்னா வில்லாலாம் வாய்ப்பே கிடையாது. Villa வந்து இப்போது சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு அந்த சைடு அந்த ரிங் ரோடு சைட்லலாம் நிறையா பண்ணுறாங்க. சிறுசேரிக்கு உள்ள இன்டீரியர்லாம் நிறையா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டலூர் டு கேளம்பாக்கம், இந்த புதுப்பாக்கம் ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாலாம் நிறையா பண்ணுறாங்க. அதுக்கு நடுவுலலாம் ஃபுல்லாக காடு தான் இருக்குது. அந்த ஏரியாவிலலாம் நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. அங்கே தான் வில்லாஸ்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊருக்கு வெளியே இருக்கும். இதுதான் இதுக்கு ரெண்டுக்குரிய டிஃப்ரென்ஸு. எங்களுக்கு ரெண்டுமே ஒத்து வரல. ஏன்னா நான் இப்போ இருக்கிற வீட்டில் வந்து இது இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்க்கலாம். அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயே நிறைய டைப் ஆஃப் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நான் இருக்கிற இப்போ வாடகைக்கு இருக்கிற அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சு ஃபேமிலி அஞ்சு வீடு உள்ள அப்பார்ட்மெண்ட்டு. அஞ்சு ஃபேமிலிக்கெல்லாம் உங்களுக்கு பெருசாக இதுக்கு லிஃப்டெல்லாம் கிடையாது. ரெண்டு ஃப்ளோரு, ஃப்ளோருக்கு ரெண்டு வீடு, கீழே மட்டும் ஒரு வீடு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் வந்து கொஞ்சம் முடக்கி தான் நிறுத்துகிறோம். எல்லா வண்டியையும் அகாமடேட் பண்ணுற அளவுக்கு அங்கே ஸ்பேஸ் இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் முடக்கி தான் நிறுத்துகிறோம். இதில் உள்ள அட்வான்டேஜஸ் டிஸ் டிஸ்அட்வான்டேஜஸ்னால் எங்களுக்கு வர்ற ஒரே ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து என்னென்னா எங்களோட எலக்ட்ரிசிட்டி பில்லு. வேறு ஏதாவது இந்த மோட்டர் கிட்ட ரிப்பேர் ஆச்சுன்னா அதுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து காசு போட்டு சரி பண்ண சரி பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் வந்து எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கிடையாது. இன்னும் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஃப்ளோர் இருந்தாலும் கூட இது அஞ்சு அஞ்சு ஃபேமிலி மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டுங்கிறனால இங்கே லிஃப்ட்டு கிடையாது.
ஸோ கடைக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு எதையாவது வாங்கிட்டு வரீங்கன்னா ரெண்டு மாடி ஏறுறதுக்குள்ளே ரொம்ப டயர்டாயிருவீங்க. ஏற்கனவே டயர்டாயிட்டு நீங்கள் ஊர் சுற்றிட்டு வந்து ரெண்டு மாடி ஏறணும்னு நினைக்கும் போது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். ஆல்சோ யாருக்காவது உடம்பு சரியில்லை, அவங்கள கீழே கூட்டிகிட்டு போகணுன்னா கூட வயசானவங்க இருக்காங்க, செகண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க, ஒரு அவசரத்துக்கு அவங்கள கீழே கூப்பிட்டு போகணுன்னா அவங்கள நடக்க வச்சு மட்டும்தான் கூப்பிட்டு போக முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைன்னா நீங்கள் கை தாங்களாக தூக்கிட்டு போகலாம் ரெண்டு பேர் சேர்ந்து. ஸோ அது ஒரு பெரிய பெரிய டிஸ்அட்வான்டேஜ். இப்போ ஏதாவது ஹார்ட் அட்டாக்லாம் வரும்போது நீங்கள் நவுறவே கூடாது, நடக்கவே கூடாது ஆக்சுவலாக. இப்போது இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தன்னை காப்பாற்றிக்க ரெண்டு மாடி இறங்கி போனார்னாலே அது அவரோட உயிருக்கே ஆபத்தாக முடியும். இந்த மாதிரியான ப்ராக்டிக்கலான நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இந்த மாதிரி லிஃப்ட் இல்லாத பட்சத்தில் வந்து இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்குது. எனக்கு அது பெரிய தொல்லையாக இருக்குது. ஏன்னா என் பொண்ணு கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, அவங்கள தூக்கிட்டு ரெண்டு மாடி ஏறுறதுக்கு எனக்கு நாக்கு தெள்ளுது. குட்டியாக இருக்கும்போது தூக்கிட்டு ஏறிடுவோம், அவங்களும் கா கை கால் வலிக்குது வலிக்குதுன்றாங்க. ஆல்சோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் விளாடுறதுக்கான இல்லை மற்றவங்க கூட கலந்து பேசுறதுக்கான ஒரு காமன் ஏரியான்னு எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாமே யூஸ் யூஸ்லேயே இருக்கும். மொட்டை மாடி மட்டும் தான் சும்மா இருக்கும். அங்கேயும் கொடி கட்டி வச்சுருப்போம் துணி காய போடுறதுக்கு. அந்த கேப்பில் அதுக்கு அதை விட்டு கொஞ்சம் இருக்கிற கேப்பில் நீங்கள் பேசிக்கிட்டா யாரோட விளாண்டாதான் உண்டு. அஞ்சு பேர் இருந்தாலுமே அஞ்சு ஃபேமிலிக்குள்ளேயுமே அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஏன்னா இன்ட்ராக்ஷன் வந்து எப்போ இருக்கும்னா ஒரு பார்க்கோ இல்லை ஒரு காமனாக ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம், அங்கே போய் நிற்கிறோம் அப்படிங்கும்போது அங்கே சேர்ந்து ஏதாவது பேசிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இன்ட்ராக்ஷன்ஸ் வரும், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். சேர்ந்து குழந்தைங்க விளையாடும் போது அந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். அந்த மாதிரி வாய்ப்பே வந்து இந்த மாதிரி குட்டி ஃப்ளாட்ஸில் அஞ்சாறு வீடு இருக்கிற ஃப்ளாட்ஸில் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இது நான் கண்ணால் பார்த்து நான் பட்ட ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குது என்னென்னா, நம்ம மட்டும் ரெண்டு ஃப்ளோர் ஏற ஏறுறதில்ல. ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஏதாவது டெலிவரி பண்ண வராங்க, ஏதாவது பெரிய பொருள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அவன் ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் ஒரு காஸ்ட் கேட்பான். ஒரு ஒரு ஃப்ளோர் ஏற்றணும்னா இப்போ கேஸே வாங்குறீங்கன்னா ஒரு ஃப்ளோருக்கு டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி ருபீஸ் கேட்பாங்க. ஒரு சில பேர் தேர்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி கேட்பாங்க. ஒரு ஒரு இதுலேயுமே அப்படி தான். ஃப்ளோருக்கு இரநூறுவா, ஃப்ளோருக்கு முந்நூறுரூவா, ஃபஸ்ட்டு ஃப்ளோர்னால் இவ்வளோ கா டெலிவரி சார்ஜ், செகண்ட் ஃப்ளோர்னால் இன்ட்டு டூ, அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும். லிஃப்ட் இருந்தால் இந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது. அதனால் நான் எனக்கு இந்த மாதிரியான அப்பார்ட்மெண்ட்டில் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால் நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டை ஒதுக்கி வச்சுட்டேன். இதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வேறு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் மீடியம் ரைஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஹை ரைஸ் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போது ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாலும் இப்போ நான் நான் எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் கோவிலம் பக்கத்தில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது, பதினாலு ஃப்ளோர். அதில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேசிக்கலி உங்களுக்கு கீழே வந்து பார்க்கிங் மட்டும்தான் இருக்குது, வண்டி வர்றதுக்கு போகிறதுக்கான இடம் இருக்குது. அதை தவிர வேறு எல்லா இடத்துலையும் பில்டிங் தான் இருக்குது. அங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பேசி பழகுறதுக்கெல்லாம் பெருசாக இடமே கிடையாது. அங்கே மொட்டை மாடியில் வந்து ஏதோ சம் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கேன், அங்கே வந்து எல்லாம் எல்லாத்தையும் நாங்கள் மொட்டை மாடியில் கொடுத்துருக்கோம் கீழே இடம் இல்லாதனால அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியல. அதனால இந்த கூம்பு மாதிரி இருக்கக்கூடிய ஹைரைஸ் பில்டிங்ஸு, ஒரு டவரு ரெண்டு டவர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கீழே நடந்து கிடந்து ஒரு வாக்கிங் போகிறது கூட அங்கேயுமே சேம் ப்ராப்ளம் வரும். ஆல்சோ ஹை ரைஸுங்கும் போது சப்போஸ் இப்போ லிஃப்ட்டு வந்து அத்தனை அவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளோர்லேயே பதினாலு வீடுக்கு மேலே இருக்குது, பதினாலு வீடுக்கு மேலே இருக்குது, ஒரே ஒரு லிஃப்ட்டு தான் வச்சுருக்கான் அத்தனை இதுக்குமே. காலங்காத்தால ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் ரொம்ப பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன் அது. அதனால அந்த வீட்டையே நாங்கள் வேணாம்னு சொல்லி அந்த வீட்டிலேருந்து வந்துட்டோம். ஆல்சோ செம்ம காஸ்ட்லி அது, ரெண்டு கோடி சொன்னாங்க த்ரீ பிஹெச்கே கோவிலம்பாக்கத்தில், கரெக்டாக சிக்னலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. கோவிலம்பாக்கம் கிடையாது, சாரி, கீழ்கட்டில் கீழ்கட்டில் சிக்னல் பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஃப்ளோர் ரொம்ப ஹை ரைஸ் வேணான்னு எங்கள் என்னுடைய ஒய்ஃப் ஃபீல் பண்ணாங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த அஞ்சு ஃப்ளோர் மட்டும் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸாக தேடினோம். நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ எல்லாருமே ஹை ரைஸ் போகிறாங்க. இதில் ஹை ரைஸ் போக போக ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் சார்ஜ் ஏறிட்டே போகும். ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் ஏற்றிட்டே போவாங்க. அதே வீடு தான் நீங்கள் தேர்ட் ஃப்ளோரில் வாங்கினீங்கன்னா ஒரு காஸ்ட்டு, பதிமூணாவது ஃப்ளோரில் வாங்கினீங்கன்னா ஒரு காஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த அஞ்சு ஃப்ளோர் உள்ள வீடுகளை பார்க்க நம்ம போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எந்த அம்யூனிட்டிஸுமே இல்லாமல் சும்மா ரெண்டு ஸ்விங்கு ரெண்டு ஊஞ்சலை மட்டும் போட்டுட்டு கீழே எல்லாரும் நடந்து போவாங்க. அது அந்த அளவுக்காவது அது பரவாயில்ல. ரெண்டு ஸ்விங்கை போட்டுட்டு அந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம். அது எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. எனக்கு வந்து கொஞ்சம் இடம் இருக்கணும், அட்லீஸ்ட் ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க பசங்க, எங்கேயா போகிறாங்க வராங்க அப்படின்னா கொஞ்சம் இடம் இருக்கணும், பார்க் இருக்கு இருக்கணும். உள்ள பார்க்குனா சும்மா ரெண்டு ஊஞ்சல் கிடையாது, ஓரளவுக்கு அவங்க விளாட்றது அளவுக்காவது நம்மளுடைய கார்பரேஷன் பார்க்ஸ் இருக்கிற அளவுக்கு இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் பார்த்துருந்தோம். கடைசியாக தான் நாங்கள் ஒரு இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம். எங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியே அஞ்சு ஃப்ளோர் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட், ஹை ரைஸ் கிடையாது. ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் எங்களுக்கு வந்து கிடச்சிது. நாங்கள் போகும்போது ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருந்தது. அப்பார்ட்மெண்ட்ஸும் வில்லாஸும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு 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 கம்யூனிட்டி அது. அங்கே க்ளப் ஹவுஸ் இருக்குது. க்ளப் ஹவுஸ்னால் குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க எல்லாம். பெருசாக நமக்கு பிரயோஜனப்படலைன்னா கூட பார்க்ஸ் இருக்குது, பேட்மிண்டன் ஆடுறதுக்கான இடங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஆல்சோ உள்ளே இருக்க கேம்பஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கனால பசங்களை வந்து நம்பி வெளியே அனுப்பலாம். அதாவது விளாட போகிறேன் அப்படின்னா கூட உள்ளுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருப்பாங்க, அதை தாண்டி வெளியே போயிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி இருக்கும். பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ்லாம் இஷ்டத்துக்கு டிராஃபிக் உள்ளே வராது, கொஞ்சம் தைரியமாக நடந்து போகலாம் வரலாம். நைட்டு ஒரு குட்டி வாக் போகிறோன்னா போகலாம். இந்த மாதிரி ஆன அட்வான்டேஜஸ்லாம் நாங்கள் பார்த்தோம். நான் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் தனியாக பார்த்து நம்ம வாங்கலாம்னு யோசிச்சதுக்கு பெரிய காரணமே வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இப்போது நான் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புயல் வந்துச்சு. அந்த புயல் வந்தப்போ நாலு நாள் வீட்டில் கரண்ட்டே இல்லை, கரண்ட் நிறுத்திட்டான். கரண்ட்டுன்றது வந்து இன்றைக்கி தேதியில் ஒரு பயங்கர அத்தியாவசிய அத்தியாவசியமான ஒரு விஷயம். எங்கள் வீட்டில் இன்வெர்டர் இருக்குது. நைட்டு ரெண்டு மணி கரண்ட்டு கட் பண்ணால் காலையில் எட்டு மணி வரைக்கும் இன்வெர்டர் வந்தது. அதுக்கப்புறம் இன்வெர்டர் வந்து காற்றை விட்டுருச்சு. இன்வெர்ட்டரில் என்ன, இன்வெர்ட்டர் கூட முக்கியம் இல்லைங்க. ஆனால் அந்த கரண்ட் இல்லாதனால நீங்கள் மோட்டார் போட முடியாது. மோட்டார் போட முடியாதனால தண்ணி ஏறாது. அதனால் பாத்ரூமில் தண்ணி வராது. நாலு நாள் வந்து நீங்கள் குளிக்காமல், நீங்கள் காலை கடன்கள் மாலை கடன்கள் இதெல்லாம் கழிக்காமல் உள்ள ஊத்துறதுக்கே தண்ணி இல்லாமல் இருக்கும்போது வாழ்க்கையே வெறுத்து போயிடும்.
ஒரு அப் நான் இங்கே அந்த நிலமையில இருக்கும்போது, நான் எங்கள் மாடியிலேருந்து பார்க்கும்போது ஒரு அப்பார்ட்மெண்ட் இங்கேருந்து தெரியும் எனக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மட்டும் கரண்ட் இருந்தது. நம்ம எனக்கு அப்போ தான் வந்து உரைச்சிச்சு, நம்ம வந்து இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்லேயே நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருந்திருக்கக்கூடாது. ஏன்னா குளிக்க குளிக்காமல் இருந்துடலாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு குழந்தைகள்னு வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நைட்டு பூரா இருட்டிலே இருக்கணும், அவங்களுக்கு வந்து பயங்கரமாக போர் அடிக்குது, வெளியும் போக முடியாது, ஏன்னா சுற்றி தண்ணி நிற்கிது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் ஃபஸ்ட்டு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் எதெல்லாம் நினச்சி வாங்கினேனோ அதில் ஒரு சில காம்ப்ரமைசஸ் நான் பண்ண வேண்டியதாக தான் இருந்தது. இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா காமன் கரண்ட் வந்து அதுக்கு பேக்கப் உண்டு. காமனில் அதாவது லிஃப்ட்டுக்கு அதுக்கெல்லாம் வந்து சோலாரில் பேக்கப் இருக்குது, ஜென்ரேட்டர் இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வீடெல்லாம் ஜென்ரேட்டரில் பேக்கப் கிடையாது. ஸோ தண்ணி வரும், பட் எங்கள் வீட்டுக்கு பவர் இருக்காது. அதுக்கு என்ன ஒரு அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஏதாவது இந்த மாதிரி அடிக்கடி ஆகுற மாதிரி தோணுச்சுன்னா ஒன்று இன்வெர்டரை பெருசாக வாங்கி வச்சுப்பேன், இல்லைனா ஒரு ஜென்ரேட்டர் வாங்கி நானே வச்சுப்பேன். அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை அப்படின்றனால, ஃபிக்ஸபிள் ப்ராப்ளம்ன்றனால அதை நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி அங்கே ஸ்விம்மிங் பூல் இல்லை, எல்லாமே இரு இருந்து இருந்தும் இந்த ஸ்விம்மிங் பூல்ன்ற ஒரு மேட்டருக்காக வந்து நம்ம வந்து இதை காம்ப்ரமைஸ் பண்ணால் வேறு எதுலேயுமே மறுபடியும் சுற்றி நான் விரும்புகிற ஏரியாலாம் அந்த மாதிரியான ஒரு கம்யூனிட்டியே இல்லாதனால சரி ஓகே போனால் போதும், ஸ்விம்மிங் பூல் தான் ஊரில் ஆயிரத்தெட்டு இருக்குது, நமக்கு வேணும்னா போய் அங்கே காசு கொடுத்து போய்க்கலாம் அப்படின்றனால அதையும் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணேன். மற்றபடி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனோம். சப்போஸ் நீங்கள் வில்லாஸ் வாங்குறீங்க அப்படின்னா வில்லாவை வந்து அவங்க வந்து நிலத்துக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, அந்த நிலத்து மேலே இருக்கிற ஒரு பில்டிங்குக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனும் அவங்க பண்ணுறாங்களான்னு கேட்டுக்கோங்க. அந்த ரெண்டையும் உங்களுக்கு பண்ணி தராங்களான்னு கேட்டுக்கோங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது நான் ஜோன்ஸ் கேஷியான்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஒரு villa கம்யூனிட்டி இருக்குது, அங்கெல்லாம் நாங்கள் போய் பார்த்தோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் சொன்னாங்க. As of twenty twenty five twenty twenty four December போல் நாங்கள் போய் கேட்டபோது. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த வில்லாஸ் எல்லாமே யூடிஎஸ் கான்செப்டில் தான் வரும், நிலத்தையும் வீட்டையெல்லாம் உங்களுக்கெல்லாம் எழுதி தர மாட்டோம், வீடு உங்களுக்கு வரும், ஆனால் அந்த நிலம் வந்து யூடிஎஸ்ல இருக்கும். யூடிஎஸ்னால் வந்து அதாவது இது உங்கள் நிலம்னு வந்து நீங்கள் எதையுமே கோடு போட்டு காட்ட முடியாது. மொத்தமாக ஒரு இருக்கிற நிலம் பார்சலில் உங்களுடைய ஷேர்னு வந்து அன்டிவைடட் ஷேருங்கிறது தான் யூடிஎஸ். அந்த அன்டிவைடட் ஷேர் வந்து கொஞ்சம் இருக்கும், பட் அந்த அன்டிவைடட் ஷேரை நீங்கள் நீங்கள் பிறகு டப்புன்னு வந்து எடுத்து வேறு எதுக்கோ யூஸ்லாம் பண்ண முடியாது. ஆனால் அவங்க மட்டும்தான் அப்படி பண்ணுறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய villa கம்யூனிட்டிஸ் இதுலலாம் வந்து நிலத்தையும் வீட்டையும் அவங்க ப்ராப்பராக உங்கள் பேருக்கு எழுதி கொடுக்குறாங்க. நிலம் உங்கள் பேரில் வரலைன்னா நீங்கள் villa வாங்கி எனக்கு தெரிஞ்சு பெருசாக பிரயோஜனமே இல்லைன்றது என்னுடைய ஸ்ட்ராங்கான கருத்து. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. யூடிஎஸ் கான்செப்டில் villa வாங்குறது வந்து எனக்கு வந்து it's not, ஏன்னா நீங்கள் villa வாங்குறதே அப்ரிஷியேட் ஆகணும் அந்த ஒரு கான்செப்டில் வாங்குறீங்கன்னா that is not an advisable solution. நீங்கள் வந்து அதையும் சேர்த்து கொடுக்குற மாதிரியான ஒரு பில்டர்கிட்ட போய் நீங்கள் வாங்குறது சால சிறந்தது. இல்லை எனக்கு வில்லான்றது மட்டும்தான் முக்கியம், யூடிஎஸ்ன்றது இருந்தாலும் பரவாயில்லனா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஆனால் நீங்கள் villa வாங்கும்போது நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ரொம்ப குட்டியாக தான் இடம் இருக்கும். ஹாலே செம குட்டியாக தான் இருக்கும். பதினாறுக்கு பத்துன்ற அளவுக்கு தான் ஹாலே இருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சத்தை அந்த பதினாறில் கொஞ்சத்தை வெட்டி வந்து டைனிங்கு போட்டிருப்பாங்க. கிச்சனும் குட்டியாக இருக்கும். பக்கத்தில் ஒரே ஒரு ரூம் இருக்கும். கீழே வந்து ஒரு ரூம் தான் இருக்க முடியும். அதுவும் ரொம்ப குட்டியான ரூம் தான் இருக்கிறதுக்கு ஆப்ஷனே இருக்கும். எது வேணும்னாலும் நீங்கள் மாடிக்கு தான் போகணும். இப்போ வந்து என்ன என்னைய மாதிரி நீங்கள் ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி, உங்கள் அப்பா அம்மாலாம் ஊரில் இருக்காங்க, இங்கே வந்து உங்கள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் வந்து தூங்குறது கூட மாடிக்கு தான் போவீங்க. ஏன்னா அதுதான் பெரிய அதுதான் பெரிய ரூம், அதுதான் மாஸ்டர் பெட்ரூமே மாடியில் தான் இருக்கும். சின்ன குழந்தைங்களும் அங்கே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்துக்கும் நீங்கள் கீழே கீழே வரணும். ஒரு டெலிவரி வருதா நீங்கள் கீழே வரணும், ஒரு போஸ்ட் மேன் வர்றாரா கீழே வரணும், ஏதாவது ஒன்று எடுத்து வைக்கணுமா கீழே வரணும், ஒரு தண்ணி பிடிக்கணுமா கீழே வரணும், மருந்து ஏதாவது வச்சுட்டிங்களா, பேக்கை மறந்து வச்சிட்டிங்களா, எல்லாத்துக்கும் கீழே மேலே நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படும். இது நான் நான் villa எனக்கு வந்து பிடிக்க அந்த கான்செப்ட் பிடிக்காம போனதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா எல்லாருமே ஒரே ஃப்ளோரில் இருக்கும்போது அவங்கள போய் மானிட்டர் பண்ணுறதோ, அதாவது ஒரு வீட்டில் வந்து அங்கங்கே ஒரு ஒருத்தர் உட்காந்துருந்தா கூட பக்கத்தில் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கிறது தான் வீட்டோட ஒரு அழகே. மாடியில் போய் நம்ம ஒரு ரூமில், கீழே அவங்க ஒரு ரூமில், அவங்க கீழே சமைச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மாடியில் தான் உங்களோட டேபிள்லாம் போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ குழந்தைய வந்து என்ன பண்ணுவீங்க? அவங்க கீழே இருப்பாங்களா மேலே இருப்பாங்களா? இந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்லாம் வரும். அவங்க திடீர்னு அம்மா வேணும்பாங்க, நீங்கள் கூப்பிட்டு போய் விடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் அப்பாட்டே போகிறேன்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃப்டே வந்து கூப்பிட்டு போ அப்படிம்பாங்க, நீங்கள் மறுபடியும் கூப்பிட்டு போகணும். இதெல்லாம் பயங்கரமான ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ். குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். இன்னும் அவங்க படியில் ஏறுறது இறங்குறதுலாம் நீங்கள் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். இதில் வந்து நீங்கள் இந்த கிளீனர், ரோபோட் கிளீனர்லாம் வாங்குறீங்கன்னு வைங்க, அந்த ரோபோட் கிளீனர் வந்து அந்த ஃப்ளோருக்குள்ளே தான் வேலை செய்யும். அதுவே ஏரியெல்லாம் மேலே போகாது. ஸோ கீழே போட்டுட்டு அதை தூக்கி கொண்டு போய் மறுபடியும் மேலே போட்டு நீங்கள் அதை போட்டு அதை ஆன் பண்ணணும். அப்போ தான் அங்கே மேலெல்லாம் க்ளீன் பண்ணும். இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ நீங்கள் ஏசி போடுறீங்கன்னு வைங்க, ஹாலுக்கெல்லாம் நீங்கள் ஏசியெல்லாம் போட முடியாது. ஏன்னா பெப்பர் பேன் கிடக்கும், கீழேருந்து வீட்டுக்குள்ளேயே தான் படியெல்லாம் போகும். அதுக்கெல்லாம் நீங்கள் பார்ட்டிஷன் போடணும். ஒரு சவுண்ட் சிஸ்டம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு ப்ராப்பராக என்க்ளோஷர் இருக்காது. ஏன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக ரெண்டு I think two sides ஃபுல்லாகவே ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஏசி போடுறதோ இந்த மாதிரி சவுண்ட் சிஸ்டம் வச்சா அதோட சவுண்டும் ப்ராப்பராக கொஞ்சம் இருக்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் வில்லாஸில் இருக்கிற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ். நான் போய் பார்த்த பல வில்லாக்களில் இதெல்லாம் எனக்கு கண் கூட நான் பார்த்த ஒரு பிரச்சனை. இதில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு மொட்டை மாடியில் தான் கொடுப்போம் எல்லாருமே. அது வந்து ரெண்டு ஃப்ளோர், அதாவது நீங்கள் கீழே ஏறி மேலே போகணும், அதுக்கு மேலே ஏறி மொட்டை மாடி போகணும். ஸோ ரெண்டு ஃப்ளோர் ஏறி நீங்கள் வாஷிங் மிஷின் போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்கிறதுக்கு மறுபடியும் போய் எடுத்து அதை காய போட்டு வரணும். இதெல்லாம் பெரிய பஞ்சாயத்து. இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு எனக்கு வந்து என் உடம்புல எல்லாம் எனர்ஜி கிடையாது. எனக்கு ஒரே ஃப்ளோரில் எல்லோரும் இருந்தால் எனக்கு பார்த்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றனால ஃபஸ்ட்டு காசு இல்லைன்ற ஒரு விஷயம், ரெண்டாவது இந்த ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னால நான் அப்பார்ட்மெண்ட் போனேன். இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டாக போகும்போது நீங்கள் பார்த்து போகிற பில்டர் வந்து ரொம்ப கொஞ்சமாவது நல்ல பில்டராக பார்த்து போங்க. அவங்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கரெக்டாக படித்து பாருங்கள். எப்போவுமே இன்னைக்கு நாளைக்கு தான் இனிமேல் தான் பூஜை போட போகிறோம், இந்த ப்ரீ லான்ச்சு அந்த மாதிரி இடத்துலலாம் போய் மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கிடைக்கும், அது உண்மைதான். ஆனால் அவன் கொடுக்குறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த வெயிட்டிங்லேயே ஒரு மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. ஏன்னா இவன் சொல்லுவான் ரேரா டேட் வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு போட்டிருப்பாங்க. இவன் வந்து பதினெட்டு மாதத்தில் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு அடிச்சு சொல்லுவான். அப்படி சொன்னான்னா அக்ரிமெண்ட்டில் நீ பதினெட்டு மாதத்தில் கொடுப்பேன்னு எழுதி கொடுப்பியான்னு சொல்லி கேட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போது இப்போ ஒருத்தன் பூஜை போடுறான்னா அவனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வந்து ரேரா டேட் இருக்கும். ரேரான்றது regulatory of real estate regulatory authority, அவங்கக்கிட்ட ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவன் அதுக்கு அந்த டேட்டுக்குள்ளே அவங்க முடிக்கணும். அதுதான் அவங்களுடைய அந்த அதுக்கான அர்த்தம். ரேரா டேட்டுன்றதுக்கு அந்த டேட்டுக்குள்ளே அவங்க முடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கவர் அந்த அத்தாரிட்டி வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டி, அது அவங்க வந்து பெனால்ட்டி போடலாம். அதுதான் அதுக்கான அர்த்தம். அதை தாண்டி போனால் மட்டும்தான் நீங்கள் கேள்வியே கேட்க முடியும். இப்போது அவன் சொல்லுவான், வாயடிப்பான், ரெண்டு வருஷத்தில் கொடுப்போம்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் கொடுக்கவே மாட்டான். ஒரு சில பில்டர்லாம் ரேராட்டையே ரேரா டேட்டை தாண்டியெல்லாம் போய் பண்ண பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. ஒரு ரொம்ப பாப்புலரான பில்டர் எந்த ப்ராஜெக்ட்டுமே இது வரைக்கும் எடுத்த எந்த ப்ராஜெக்ட்டுமே ரேரா டேட்டில் கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. எல்லாத்துக்கும் எக்ஸ்டென்ஷன் தான். எப்படி வாங்குறான்னு தெரிலன்னு சொல்லி எல்லா எனக்கு இந்த வீடு காட்டுறதுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் கால் பண்ணுவாங்க நிறைய பேர். அவங்களே சொல்லுவாங்க, அவனுக்கு மட்டும் எப்படி எக்ஸ்டென்ஷன் கிடைக்குதுன்னு தெரிலங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல் எந்த ப்ராஜெக்ட்டுமே ரேரா டேட் படி கொடுத்ததே கிடையாது. ஒரு சில ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் அவங்க எலக்ட்ரிசிட்டி கூட கொடுத்தது கிடையாது. ஃபுல்லாக ஜென்ரேட்டரில் ஓடி கிளியர் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் இபி கொடுக்க முடியும். அது வாங்க முடியாதனால ஜென்ரேட்டர்லேயே வருஷக்கணக்கில் அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ளே மக்கள் வந்து வாழ ஆரம்பிச்சுமே ஜென்ரேட்டர்லேயே ஓட்டின அப்பார்ட்மெண்ட்லாம் இங்கே சென்னையில் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. இப்போ என்னுடைய பில்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் அவங்களுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ண வரல. ஏன்னா அவங்கக்கிட்டையும் கூட எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னென்னா, ரேரா டேட் வந்து எனக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தான் ஆக்சுவலாக. ஆனால் வந்து ஏப்ரலில் வந்து கொடுத்துருவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுப்போம், அதுக்கு ஆறு மாதம் கிரேஸ் பீரியட் இருக்குது. ஏ ஏப்ரல் ஏப்ரல் அதுக்கு ஆறு மாதம்னு போட்டிங்கன்னா ஆகஸ்ட் கடைசியிலக்குள்ளே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட்லேயே போட்டிருந்தான். Which is very good. ஏப்ரலில் அவன் கொடுக்கல, பட் ஆகஸ்ட் முடிகிற போது பொசஷனுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ நான் ஃபுல்லாக செட்டில் பண்ணிட்டு நான் போய் வாங்கிக்கலாம். ஸோ இந்த அளவுக்காவது அவங்க அந்த கிரேஸ் பீரியட் முடிகிறதுக்காக குள்ளையாவது அவங்க கொடுக்குற அளவுக்கு ஒரு பேரை காப்பாற்றுற ஒரு பில்டராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து தப்பிச்சிங்க. இதுக்குள்ளே அவங்க இபிக்கு அது இதுக்குன்னு எல்லாத்துக்கும் வாங்கி எல்லா இபி கனெக்ஷன்லாம் வந்துருச்சு. ஸோ இந்த ஜென்ரேட்டரில் ஓடுற பிரச்சனையெல்லாம் கிடையாது. இபியும் வந்துருச்சு. அதுக்கும் நாங்கள் காசு கட்டிட்டோம், அதுவும் எங்கள் பேரில் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆச்சா, இப்போது இதில் உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது வீடு கட்டுறதுக்கு ஒரு அமௌண்ட்டை, அதாவது அந்த வீட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட் ஆகுதுன்னா அந்த அமௌண்ட்டை தாண்டி உங்களுக்கு நிறைய செலவாகும். அதாவது நீங்கள் எண்பது லட்சத்துக்கு நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா எண்பது லட்சத்தில் முடிச்சிட்டோம், ஒரு ஒரு சில பேர் ஒன்றரை கோடி ஒரு கோடியெல்லாம் போகிறாங்க, நம்ம எண்பது லட்சம் முடிச்சிட்டோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்க சொல்கிற வேலை எல்லாமே எக்ஸ்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் சொல்லுவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனே எண்பது லட்சத்துக்கு ஒரு எட்டு லட்சம் வரும், சரியா? அது ஒரு எண்பத்தெட்டு லட்சம் ஆகும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்குரிய காசெல்லாம் உங்களுக்கு வந்து பேங்க்கில் வந்து லோனில் கொடுக்க மாட்டான். அந்த காசு உங்க நீங்களே தான் வச்சுருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபினான்ஸை பிளான் பண்ணும்போது நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆச்சா, இதுக்கப்புறம் பாஸ் த்ரூ சார்ஜஸ்ன்னு ஒன்று வாங்குவான். அந்த பாஸ் த்ரூ சார்ஜஸ் எதுக்குன்னா இந்த இபிக்கு, வாட்டரு, இந்த சீவேஜு. ஆனால் வாட்டர் சீவேஜ்லாம் கொடுக்க மாட்டானுங்க, வெறும் இபி தான். அதுக்கப்புறம் அந்த இபி வாங்குறதுக்கு இவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய செட்டில்மெண்ட்டு, ஏதாவது கைமாத்தா வாங்குறது, இந்த கையூட்டு, அதுக்கான இதுக்கெல்லாம் வந்து சேர்த்து பாஸ் த்ரூன்னு வாங்கிப்பானுங்க. என் பில்டர் என்கிட்ட மூணு லட்ச ரூபா வாங்கினாங்க. ஒரு சில பேர் ஏழு லட்ச ரூபா வாங்குறாங்க, ஒரு சில பேர் ஒரு லட்ச ரூபா கூட வாங்குறாங்க. ஸோ அது அதுவும் எவ்வளோ வருதுன்னு கேட்டுக்கோங்க. இப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு லட்சம் ஆச்சா. இப்போது இதுக்கப்புறம் அவன் வீடு கொடுக்கும்போது வீட்டுக்குள்ளே ஒரு சில பேர் க சின்ன பில்டராக இருந்தால் கல்லெல்லாம் போட்டு கொடுப்பான். பெரிய பில்டர்ஸ் யாருமே கல் போட மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டிசைனில் கல் போட்டுக்கிறாங்க. ஒரு சில பேர் குவாட்ஸ் போடுறாங்க, ஒரு சில பேர் கடப்பா போடுறாங்க, ஒரு சில பேர் கிரானைட் போடுறாங்க, என்னென்னமோ ஸோ கொரியன் ஸ்டோனுன்றானுங்க, என்னென்னமோ பண்ணுறானுங்க. ஸோ இப்படியெல்லாம் டைல்ஸ் கூட போடலாம் நீங்கள். ஸோ அந்த சிக்கன் திட்டே இருக்காது, சாரி சிக்கனுங்கிற மாதிரி கிச்சன் அதோட இதே இருக்காது. அதெல்லாம் நீங்கள் போடணும். அதுக்கு மாடுலர் கிச்சன் பண்ணணும். லாஃப்ட்டும் கொடுக்க மாட்டாங்க யாரும். அதுவும் நம்ம வார்ட்ரோப்புக்கு அதுக்கெல்லாம் நம்ம பண்ணோன்னா அது ஒரு தாராளமாக ஒரு ஆறு டு ஏழு லட்ச ரூபா ஆயிரும். அது ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது லட்சத்தில் வந்து நிற்கும். ஸோ நீங்கள் எண்பது லட்சத்துக்கு பிளான் பண்ணால் கூட நீங்கள் ஃபைனலாக ஒரு கோடியை ரீச் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் ஃபினான்ஸாக பிளான் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணி நம்மகிட்ட எண்பது லட்ச ரூபா கட்ட முடியும், டைட்டாக இருக்குது, மாதத்துக்கு இவ்வளோ வரும், இவ்வளோ இஎம்ஐ கட்டுறோம், இதுக்கு மேலே நமக்கு செலவே இல்லைன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இந்த இந்த ஸ்பெண்டிங்க்கும் நீங்கள் அக்கௌண்ட் பண்ணி தான் ஒரு வீடு வாங்குறதுக்கு நீங்கள் போக முடியும். அப்படி போகலைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் அவன் இதுக்கு ஒரு ஒரு இதுவும் வரும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த புது இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, இந்த இன்டீரியர் காஸ்ட்டு, இந்த பாஸ்போர்ட் சார்ஜஸ் காஸ்ட்டு, இதெல்லாம் லம்ப் லம்பாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பேங்க்கில் கூட வராது, இதெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து எங்கேயா லாக் ஆயிருவீங்க. அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணாதீங்க. எப்போவுமே நீங்கள் உங்களால் பண்ண முடியுன்றதை விட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்மியான ஒரு வேல்யூ உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கே நீங்கள் போங்க. ஏன்னா யானை வாங்க காசு இருக்கிற அதே அளவுக்கு அங்குசம் வாங்கவும் காசு இருக்கணும். இல்லைன்னா வண்டி வாங்கி பிரயோஜனம் இல்லை, அதுக்கு பெட்ரோல் ஊற்ற காசு இருக்கணுன்ற மாதிரி தான். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். இதில் வந்து பேங்க்கில் நீங்கள் லோனுக்கு போகும்போது இந்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு அவன் சொல்கிறான்ல, அந்த மாதிரியான அப்பார்ட்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கும்போது ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு அவன் சொல்கிறான்னு வைங்க, இப்போதைக்கு அவன் குழி தோண்டும் போது அஞ்சு பர்சன்டேஜ் தான் பேங்க் கொடுப்போம். இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவன் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா கூட நீங்கள் கட்டக்கூடிய இஎம்ஐ வந்து ஒன்றரை கோடிக்கு தான் கட்டியாகணும். சரியா? அவன் எவ்வளோ கம்மியாக, அதாவது டோட்டல் லோன் அமௌண்ட் ஒரு கோடியாக இருந்து அவன் பத்து லட்ச ரூபா தான் உங்களுக்கு வந்து டிஸ்பர்ஸே பண்ணியிருக்கான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நீங்கள் ஒரு கோடிக்கு தான் இஎம்ஐ கட்ட வேண்டும். இது ஒரு பெரிய பேர்டன். இந்த மாதிரி நீங்கள் லாங் ரன்னிங்கில், அதாவது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ப்ராஜெக்டே வரும் அப்படின்ற ஒரு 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 டைம்லைன் இருக்கும்போது நீங்கள் வந்து நினைப்பீங்க, இது என்ன பத்து லட்சம், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தானே வரும், அப்போ நம்ம இஎம்ஐ கட்டுறதுக்கு கூட ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது கேஸே கிடையாது. எந்த எது டோட்டல் லோன் அமௌண்ட்டோ அதுக்கு தான் ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து இஎம்ஐ போடுவான். அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் லோன் போங்க. உங்ககிட்ட சொந்தமாக காசு இருக்குன்னா ரொம்ப வசதி. ஆனால் இப்போது பில்டர்ஸ்லாம் என்ன, அவன்லாம் ரொம்ப தெளிவு. எப்படின்னா நம்மளாக ஃபினான்ஸ் பண்ணுறோன்னு வைங்களேன். இப்போ என் பில்டரே என்ன தெரியுமா பண்ணிட்டான், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் காசு கொடுத்தா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டான். நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நாலு மாதம் ஆச்சு. ஃபைனல் பொசிஷனுக்கு இப்போ தான் சொல்கிறான். ரூல் படி கடைசி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பொசிஷனுக்கு அவன் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது மட்டும்தான் ரிலீஸ் பண்ணணும் பேங்க்குக்குன்னா. ஆனால் நீங்கள் சொந்த ஃபண்டிங்கில் போனீங்கன்னா அதை கூட அடித்து முன்னாடியே பிடுங்கிட்டு தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறான். ஸோ சொந்த காசில் போனாலும் நம்ம வந்து பேங்க் ரிலீஸ் பண்ணுற மாதிரி அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம கொடுக்கலாம்னு நம்ம நினப்போம். ஆனால் அவன் சீக்கிரம் எனக்கு இப்போவே வேணும் இப்போவே வேணும்னு சொல்லி அதையும் டார்ச்சர் பண்ணி வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஹோல் வீடியோவை சம்மரைஸ் பண்ணி நம்ம சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே போகிற விஷயம் வந்து நிலம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு. அந்த நிலம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு காசு இருந்தால் அந்த மாதிரி ஒரு சிறந்த சொல்யூஷன் வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு உங்களுக்கு காசும் வேணும், காசு இருக்கிற அளவுக்கு மேன் பவரும் வேணும். ஏன்னா நிறைய சொதப்பலாகும். இது வந்து சாஃப்ட்வேர் கிடையாது, எல்லாமே மனுஷங்களாக செய்கிறது. உடல் ம ஹியூமன் எஃபர்ட் நிறையா இருக்கிற இடத்துல நிறைய மிஸ்டேக்ஸ் நடக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய பொறுமையும் நிறைய அறிவும் நிறைய திறமையும் வேணும். அது அதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நிலம் வாங்கி வீடு கட்டுங்க. வில்லாஸ் அப்படி நீங்கள் வாங்குறீங்கன்னா யூடிஎஸில் villa தரேன்னு சொன்னால் போடான்னு சொல்லிட்டு வந்துருங்க. உங்கள் பேரில் நிலம் எழுதி கொடுக்குறான்னா மட்டும் வில்லாக்கு போங்க. ஆனால் வில்லாங்கும்போது உங்களுக்கு சூப்பர் பில்டப்புக்கு தான் நீங்கள் மெயின்டெனன்ஸ் கட்டணும். ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கீழேயும் மேலேயும் சேர்த்து வந்துச்சுன்னா இன்றைக்கி தேதிக்கு நாலு ரூபா போட்டான்னா எட்டாயிரம் ரூபா நீங்கள் மறுபடியும் மெயின்டெனன்ஸ் கட்டுற மாதிரி வரும். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நாலு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வேறு போடுவான். ஸோ அஞ்சு அஞ்சு ரூபா கிட்ட வந்துடும். மூணாவது, ஹை ரைஸ் பில்டிங்கில் நீங்கள் போய் வாங்குறீங்கன்னா கீழே இடமே இருக்காது மேக்ஸிமம். அப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இடம் இல்லாதனால தான் அவனே ஹை ரைஸ் கட்டுறான். அதை ஸோ அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அங்கே போயும் உங்களுக்கு வந்து பெருசாக வந்து ஒரு ஃப்ரீயாக நீங்கள் வெளியே எங்கேயும் போக முடியாத மாதிரி ஆயிடக்கூடாது. ஒரு நல்ல பறந்து விரிஞ்ச, நான் வாங்கினது வந்து அஞ்சு மாடிகள் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட். லிஃப்ட் உள்ள அப்பார்ட்மெண்ட்டாக வாங்குங்க. தயவுசெய்து லிஃப்ட் இல்லாத அப்பார்ட்மெண்ட் வாங்கவே வாங்காதீங்க. கரண்ட்டு போனாலும் தண்ணி வருமானு தெளிவாக கேட்டுக்கோங்க. அதுக்கு வந்து பேக்கப் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு கரண்ட் வரலைனாலும் பரவாயில்ல, பாத்ரூமில் தண்ணி வர்றது ரொம்ப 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 முக்கியம். அது இருந்தாலே நமக்கு எல்லாமே சார்ட்டட்.
இதுக்கடுத்து நல்ல பில்டர்கிட்ட போய் வாங்குங்க. இந்த நிறைய விளம்பரம் பண்ணுறவன்ட்ட போய் வாங்காதீங்க. நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், ரெடிட்டில், கோராவில் போய் அந்த பில்டர் பேரை போட்டு படிச்சிங்கனாலே தெரியும். எல்லா பில்டரையும் காரி தான் துப்புவாங்க. ஆனால் ஒரு சில பேரை ரொம்ப எங்கேயுமே நீங்கள் ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கூட பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி பில்டரை வந்து தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு உள்ளே விளாட்றதுக்கு பார்க்ஸ் ஏதாவது இருக்கா, அட்லீஸ்ட் நாலு பசங்க சேர்ந்து அந்த ஒரு ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்காவது ஏதாவது இடம் இருக்கான்ற மாதிரி பார்த்து வாங்குங்க. பேங்க் லோன் வந்து அவன் எப் எவ்வளோ முன்னாடி கொடுத்தாலும், எவ்வளோ சாரி எவ்வளோ பின்னாடி வந்து உங்களுடைய வீடு கட்டி அஞ்சு வருஷம் கட்டி கழிச்சு தான் அவன் கட்டி முடிப்பான்னா கூட நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா இன்னையிலேருந்தே முழு அமௌண்ட்டுக்கும் நீங்கள் இஎம்ஐ கட்டணும். இதெல்லாம் மனசில் வச்சுட்டு வீடு வாங்குங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே போடுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.